குபேரர் ரகசிய வகுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கோயம்புத்தூர்ல நம்ம பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர்ல வாவிபாளையம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்க டே நைட் ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு இடத்துல இருபத்தி மூணாம் தேதி ஆறாவது மாசம் நம்ம இந்த கிளாஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது தனி சிறப்பு அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகத்தை வாங்கி அவங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான விஷயத்தையும் எந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்தால் பண வரவுக்குண்டான விஷயம், எந்த பேங்க்ல அவங்க அக்கௌண்ட் வச்சிருந்தாங்கன்னா சீக்கிரம் கடன் அடைக்கலாம், சேமிப்பு தன்மையை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பண பொருளாதார வரவுக்கான ஒரு செயல்பாடுகள், அதனுடைய வழிபாடுகள், எந்த கோயிலுக்கு போகலாம் போகக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வகுப்புல கிடைக்கும். இந்த வகுப்பின் இறுதியில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குபேர பெட்டி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த வகுப்புல கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணக்கூடிய அத்தனை பேர் இருக்கும் ஜாதகத்தை தனிமுறையாக இலவசமாக ஆய்வு செய்து பலனும் சொல்றோம். அது மட்டும் இல்லாம அது மாதிரி உங்களுக்கு பேக்கெட் எந்திரமும் ஏற்பாடு பண்ணி தர்றோம் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இந்த வகுப்புல நேர்ல மட்டும்தான் கலந்துக்க முடியுமா, வெளியூர்ல இருக்கேன் வெளிநாட்டுல இருக்கேன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே ஆன்லைன் மூலியமா கட்டாயமா இந்த வகுப்புல அவங்க அட்டன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ இந்த மாதிரி செயல்படும் போது அவங்களுக்கு உண்டான பொருட்கள் அவங்களுக்கு கொரியர் மூலியமா அனுப்பி வைக்கப்படும் அப்படின்றது தான். அப்ப இந்த குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றது தான். நீங்க முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல தெரியப்படுத்தும் போது கட்டாயம் இந்த குபேர ரகசிய வகுப்புல கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மிக்க நன்றி.